பாலக்கோடு அருகே பெண் கழுத்தறுத்து கொலை குற்றவாளியை வலைவீசி தேடும் போலீசார். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே கொம்பநாயக்கன அள்ளி தேசிய நெடுஞ்சாலையில் கழுத்தில் கத்தியால் வெட்டப்பட்ட நிலையில் சாலையோரம் பெண் ஒருவர் ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பதாக பாலக்கோடு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. விரைந்து சென்ற காவல்துறையினர் கொலை செய்யப்பட்ட இறந்து கிடப்பவர் யார், எதற்காக கொலை செய்யப்பட்டார் என தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் மகேஸ்வரன் சம்பவ இடத்திற்கு சென்று கொலை செய்யப்பட்ட இடத்தை ஆய்வு செய்தவர் மோப்பநாயை வரவழைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார். தொடர்ந்து சடலத்தை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு உடலை அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து பாலக்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்ததில் கொலை செய்யப்பட்ட பெண் தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மந்தை வீதியைச் சேர்ந்த கணேசன் மனைவி நாற்பத்தி இரண்டு வயதான வள்ளி என்பது தெரியவந்தது. இவர்களுக்கு திருமணமாகி பதினெட்டு வருடம் ஆகிறது. வள்ளி கடந்த பதினைந்து வருடங்களாக கணவரை பிரிந்து தனியாக வாழ்ந்து வருகிறார். போலீசார் விசாரணையில் வள்ளிக்கு பல ஆண் நண்பர்களுடன் நெருக்கமும் குடிப்பழக்கமும் இருந்ததாகவும், இந்நிலையில் திருப்பூரில் உள்ள தனது மகளை பார்த்துவிட்டு திரும்பி வந்தவர் கொலை செய்யப்பட்டு இறந்ததும் உறுதி செய்யப்பட்டது. இது தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் திருச்சியைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் புஷ்பராஜை போலீசார் தேடி வருகின்றனர்.